வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரியில பெரிய திருட்டு ஸ்டோரி சொல்ல போறேன். முருகன் மாநாட்டை வச்சு கோடிக்கணக்கில் ஒரு கூட்டம் கொள்ளையடிச்சிருக்கு, கோடிக்கணக்கில் வசூல் வேட்டை நடத்தி இருக்கு. அது ஒரு சங்கி மட்டும் இல்ல, அதாவது இந்த மாநாட்டை நடத்தின இந்து முன்னணி மட்டும் இல்ல, நான் இந்து அப்படின்னு சொல்ற லெட்டர் பேட் வச்சிருக்கிற அமைப்புகள் கூட போட்டு பயங்கரமா பில்ல போட்டிருக்கான். ஒரு பயங்கர வசூல் வேட்டை நடந்திருக்கு தமிழ்நாடு முழுவதும். உங்களுக்கு தெரியும், திருப்பரங்குன்றத்தில் வச்சு அங்க ஒரு பாலிடிக்ஸ் பண்றதுக்காக madurai யில முருகன் மாநாடு நடத்தினானுங்க, முருக பக்தர்கள் மாநாடு. அதுல நாங்க எல்லாரும் சேர்ந்து நின்னு அஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்டோர்கள் நாங்க கந்தசஷ்டி கவசம் பாட போறோம் அப்படின்னு உருட்டி விட்டானுங்கன்னு வச்சுக்க. நீ என்னத்த வேணாலும் பாடு, ஆனா நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா திருட்டு பயலுக, சாமி பேரை சொல்லி கடவுள் பேரை சொல்லி களவாணி தின்ற ஒரு கூட்டம் தான் இந்த கூட்டம். நான் வெளிப்படையா சொல்லுவேன். அதுல இந்த திருட்டு பயல்களுக்குள்ள சண்டை. எதுக்கு சண்டை வருது? தூத்துக்குடியில சுந்தர்னு ஒரு பையன், அவன் இந்து மக்கள் கட்சி. இந்து மக்கள் கட்சி யாருடையது? அர்ஜுன் சம்பத்துடைய கட்சி. அந்த இந்து மக்கள் கட்சியை சேர்ந்த அவன் ஒரு முதலாளி கிட்ட போய் பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு வந்துட்டான். ஒரே பில்லுல பத்தாயிரம் வாங்கிட்டு வந்துட்டான். கிரஷர் வச்சிருப்பாங்கல்ல, கல்லெல்லாம் அரைச்சு மண்ணாக்குவாங்கல்ல, அதை நடத்துற ஒரு முதலாளி கிட்ட பத்தாயிரம் ரூபாயை வாங்கிட்டு வந்துட்டாரு பில்ல போட்டு. இந்த பத்தாயிரம் ரூபாய் ஒரு பில்ல வாங்கிட்டு வந்த உடனே இந்த காப்பி எப்படியோ இந்து முன்னணி கிடைச்சு போச்சு. கிடைச்ச உடனே அவங்க கடுப்பாகி காண்டாயிட்டாங்க. அது எப்படிங்க இந்த மாநாட்டுக்கு உங்களுக்குமே சம்மந்தம் இல்ல, நாங்க தான் அந்த மாநாட்டை நடத்துறோம், நீ என்ன சொல்லி கூப்பிட்ட? முருக பக்தர்கள் மாநாடுன்னு கூப்பிட்ட. இந்து மக்கள் கட்சி முருக பக்தர்கள் இல்லையா? அப்ப அவன் வர்றது காசு பத்து ரூபா செலவழிக்க மாட்டானா? அவன் பத்து ரூபா வசூல் பண்ண மாட்டானா? எங்க அண்ணன் அர்ஜுன் சம்பத் மாத்திரம் என்ன உங்களுக்கு தொக்கா பாப்பாங்களா வசூல் பண்ணி திம்பீங்க, நாங்க பாத்துக்கிட்டு இருப்போமா அப்படின்னு கடும் கோபமாயி இந்த சுந்தர்ன்ற பையன் வசூல ஆரம்பிச்சிருக்கேன். வசூல ஆரம்பிச்சு பில்ல போட்டு தீட்டிட்டான். கடைசியில இந்து முன்னணிக்காரன் கதற ஆரம்பிச்சுட்டான், நாங்க தான் நடத்துறோம், நாங்க தான் வசூல் பண்ணுவோம், நீங்க என்ன வசூல் பண்றது அப்படின்னு கடுப்பாயி காண்டாயி கதறி இருந்திருக்கான். அதை பார்த்துட்டு தினமலர்காரன் தன் பக்கம் கொஞ்சம் கதறி இருக்கான். இதை பார்த்துட்டு அண்ணன் அர்ஜுன் சம்பத்து, நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், விசாரணையில் இருக்கிறது. ஆமா அண்ணன் பெரிய சிஐடியே, இது பெரிய இந்து பூரா திருட்டு பயலுக, பங்கு பிரிக்கிறதுல போடுற சண்டை. நான் மாநாடு நடத்தி ஒரு பத்து முப்பது கோடியை தேத்திரலான்னு பார்த்தா இடையில பங்குக்கு இந்து மக்கள் கட்சி வருதே அப்படின்ற கடுப்புலதான் இந்து முன்னணி கதறான். நமக்கு என்ன அப்படின்னா, நீங்கெல்லாம் நினைக்கிறீங்க பக்தி, இந்துக்களை காப்பாற்றுவது, இந்து மதத்தை காப்பாற்றுவது, கடவுளர்களை கா அதெல்லாம் ஒரு புண்ணாக்கும் கிடையாது. என்ன காசு அடிக்கிறது? பிள்ளையார் சதுர்த்தியா வாங்கடா வாங்கடா செலவு வைப்போம், காசை போடுங்க, கடை கடையா ஏறி மிரட்டுறது, வீடு வீடா ஏறி மிரட்டுறது. அவன் ஐயாயிரம் கேட்பான், ரெண்டாயிரம் கொடுத்தா அவங்கள திட்டுறது, அவங்கள அடிக்க போறது, இப்படி அராஜகம் பண்ணி காசை வசூல் பண்ணி பிரிக்கிறதுல ஒருத்தர் ஒருத்தர் குத்தி செத்து போவான். அதையும் நீங்க பார்த்திருப்பீங்க.
அப்ப காசை ஆட்டையை போடுறது, காசை கரெக்ட் பண்றது, காசுக்காக உங்க ஆளுகளை மிரட்டி வாங்குறது, இதுதான் அரசியலே. பாஜக அரசியல், காவி அரசியலே அதான். அதுல இது மாதிரியான ஒரு மாநாடு சொன்னா பக்காவா பிளான் போடுவாங்க. அப்படி பிளான் போட்டு கோடிக்கணக்குல அடிச்சிருக்கானுங்க. நீங்க எண்மண் எண் மக்கள் யாத்திரைங்க, ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு ஆளுகிட்ட ஒரு கோடி, அதுக்கு என்னங்க அம்புட்டா செலவழிய போது? ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரே ஒரு ஆளுகிட்ட ஒரு கோடி ரூபா எண்மண் எண் மக்கள் யாத்திரை, ஒரு நாற்பது பேர் நடந்து போறது, அதுக்கே வாங்கினாங்கன்னா இவ்வளவு பெரிய மாநாட்டுக்கு எவ்வளவு வாங்கியிருப்பான்? கோடிக்கணக்குல தமிழ்நாட்டு மக்களை அவங்களுடைய பக்தியை பயன்படுத்தி சுரண்டி கல்லா கட்டி இருக்கிறது இந்து முன்னணி. பாருங்க, பாத்தீங்களா? இதுதான் அண்ணன் அர்ஜுன் சம்பத்து கும்பல் மாட்டின பில்லு. சரி, இங்கதான் அப்படின்னா நம்மால ஒருத்தர் வச்சு செஞ்சிருக்காரு. இந்த ஊர் ஊரா போய் காசு வசூல் பண்ணும்ல இந்த சங்கி கும்பலு. திருவள்ளூர்ல செயலாளரா ஒரு பொம்பளை சங்கி இருக்கு. அந்த சங்கி ஒரு கடைக்கு போயிருக்கு, போயிட்டு நோட்டீஸ் கொடுத்துருக்கு. நம்ம சங்கிகளை எவ்வளவு மதிப்போம் இருக்குல்ல, நான் நடத்துறது யாரு? இங்க இந்து முன்னணி. நீ போய் என் கடையில காசு கேட்கிற பிஜேபி காரங்க கேள்வி இருக்குல்ல. ஆனா பிஜேபி நாங்க தான் பேசலப்பா, இந்து முன்னணி பேச்சு அண்ணாவை பத்தி பெரியாரை பத்தின்னு ரெண்டு நாளா உருட்டுற இல்ல. ஆனா போய் கேட்டிருக்கான், இந்த பொம்பளை பிள்ளை போய் கேட்டிருக்கு. கடையில போய் இப்ப நோட்டீஸ கொடுத்தா நம்மால வழக்கம் போல வரவேற்பு பின்னி படல எடுத்திருக்காரு. ஆஹ் சொல்லுங்க, ஆஹ் நாங்க இப்படி முருக மாநாடு நடத்துறோம், அந்த மாநாட்டுக்கு முந்நூறு பஸ்ஸு, அவங்களுக்கான உணவு அன்னதானம் கொடுக்குறோம். அவங்களுக்கான உணவு ஏற்பாடுன்னு கூட தெரியல அந்த கும்பலுக்கு, அன்னதானம் கொடுக்குறோம். அதனால நான் எங்களுக்கு இல்லைங்க, நான் பார்த்துட்டேன், இந்தாங்க ஓனர் மட்டும் நான் சொல்றேன். ஏங்க நான் உங்களுக்கு கொடுக்கலங்க, ஓனர் எங்கங்க, அவர் சாயந்தரம் வருவாரு. சாயந்தரம் வருவாருன்னா என்ன மரியாதை செலுத்த மாட்டீங்க? நாங்க பிஜேபியில வந்து வர்றோம்னு சொல்றோம், அப்படி மரியாதை இல்லாம பார்த்துட்டு பத்திரிகையை திரும்ப கொடுக்குறீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த அம்மா மிரட்டுது. என்னன்னா அந்த அம்மா பாவம் புதுசு போல இருக்கு. தமிழ்நாட்டுல எங்க போனாலும் பாஜக இப்படித்தான் நாங்க ட்ரீட்மெண்ட் ட்ரீட் பண்ணுவோன்றதே இந்த அம்மாவுக்கு தெரியல. பாவம் தெரியாம போய் நின்று புலம்பி தள்ளிட்டு வந்திருக்கு பாருங்க.
நான் பிஜேபியில இருந்து வரோம். பிஜேபி மாவட்ட செயலாளர் நான். இது முருகர் கோவில் மாநாடு, முருகன் பக்தர் மாநாடு madurai யில நடக்குது, சரிங்களா? பிஜேபி சார்பாக முந்நூறு வண்டியும் அன்னதானமும் இருக்குண்ணா. அதனால மாவட்ட அளவில் கலெக்ஷன் உங்களால என்ன முடியுமோ பண்ணித்தாங்க. நீங்கள் ஓனர் இல்லாமல் அப்போ யாரு ஓனர்? வெளியே இருந்தால் இன்ஃபார்ம் பண்ணுங்க, நாங்கள் பேசுகிறோம். எப்போ வருவார்? சாயந்தரம்.
சொல்லு. நாலு நாள் இங்கே கிடைக்கும், அப்புறம் கால் இருக்கும், அங்கே வேஸ்டேஜ் இருக்கும், அது தோஷம் வரும். நான் பார்த்துட்டேன், அவ்வளோதான்.
ம்.
உங்க கையில் திருப்பி கொடுத்தேன்.
நீங்க உங்களுக்கு கொடுக்குறது இந்த கடை ஓனர் யாருங்க?
கடை ஓனர் வெளியே போயிருக்காங்க, சாயந்தரம் தான் வருவாங்க.
ஆ. தேவையில்லாம பிரச்சனை எல்லாம் இது பண்ண கூடாது. ஒரு சேடுனா ஒரு மதிச்சு ஒரு கடையில வந்தா நீ நோட்டீஸா திருப்பி கொடுக்குற, ஒரு பிஜேபில இருந்து சார்பா வரேன்னு சொல்ற, நீங்க உங்க இஷ்டத்துக்கு பேசுனீங்கன்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
அம்மா, நோ, நான் எதுவுமே இஷ்டமாக பேசல.
ஆ.
சரிப்பா, ஈவினிங் பார்த்துக்கலாம்.
ஈவினிங் வரோம் வருங்க. அதுதான் எல்லாருமே வந்துருவோம். அப்படியே திருப்பி தப்பா இருக்குது.
ஆக போற இடமெல்லாம் பொங்க வைக்கிறது நம்ம ஆளுங்க வச்சு பொழகுறானுங்க. யாராவது பத்திரிகையை வாங்கி பார்த்துட்டு இந்தா வச்சுக்கன்னு திரும்ப கொடுப்பாங்களா? திருவள்ளூர் ஆளுகளும் நம்ம ஆளுங்க சரியா வச்சு செய்யறாங்க. பத்திரிகையை வாங்கி பார்த்துட்டு திரும்ப கையில கொடுத்துட்டு பை பை டாட்டா அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. வேற லெவல் சம்பவம். ஆக இது முருகன் மாநாடுலாம் கிடையாது. வெட்டியை கட்டுறது, கல்லா கட்டுறது, முடிஞ்ச அளவுக்கு சுரண்டி பாக்கெட்ல போடுறது, அதுக்காக நடத்தப்பட்ட மாநாடு. பாவம் மக்கள்.